கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கர்த்தர் உன்னை கரம் பிடித்து நடத்துவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம இருதயத்தினுடைய ஒரு சின்ன ஏக்கம், என்னை கரம் பிடிச்சு தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்லையே, என்னை கரம் பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் உண்டு. ஒரு முறை ஜூடு என்கிற தம்பி நான் சந்தித்த பொழுது அவன் சொன்னான், அண்ணா நான் படிச்சிருக்கிறேன், என்கிட்ட திறமை இருக்குது, என்கிட்ட தாளந்து இருக்குது, நான் பிஸ்னஸ் செய்கிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது, ஆனால் என்னை கொஞ்சம் கரம் பிடிச்சி விடுறதுக்கு எங்கள் அப்பா என் மேலே இஷ்டம் இல்லை. எங்கள் அண்ணன் நல்லா வசதியாக இருக்கிறான், ஆனால் அவனுக்கு பொறாமல் நான் அவனை காட்டிலும் மேலே வந்துடுவோன்னு சொல்லி என் தங்கச்சி திருமணமாச்சு, ஒரே ஒரு நகையை கேட்டால் என் மேலே கோவப்படுறான், யாரும் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளை, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்த போகிறார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 41:13 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. பயப்படாதே, நான் உன் வலதுகரத்தை பிடித்து உனக்கு துணை நிற்கிறேன். நம்ம வலதுகரத்தை பிடிச்சிட்டு ஆண்டவர் சொல்ற, நான் உனக்கு துணை நிற்கிறேன், ஏன் பயப்படுற, ஏன் கலங்குற, நான் உனக்கு துணை நிற்கிறேன். யோசித்து பாருங்க, ஒரு 100 பேர் உங்கள் கிட்ட இருந்தாங்கன்னா, எதிரி ஒரு மனுஷனோ 2 பேரோ வந்தாங்கன்னா நீங்கள் பயப்படுவீங்களா? உங்கள் கிட்ட இருக்கிற 100 பேரை பார்த்து அந்த மனுஷன் ஓடிடுவான். இன்னைக்கு கோடி லட்சம் பேர் இருந்தா என்ன, அதை காட்டிலும் கோடான கோடி மனிதர்களை காட்டிலும் மகா மேன்மையுள்ள தேவன் எனக்கு உங்கள் வலது கரத்தை பிடிச்சி நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க, ஏன் கலங்கணும்? இன்னைக்கு ஒரு காரியம் செய்வீங்களா? ஆண்டவருடைய கரத்தில் உங்கள் கரத்தை கொடுங்க. ஆண்டவரே, என்னை நீங்கள் கரம் பிடிங்க, ஏன்னா நான் உங்கள் கையை பிடிச்சா விட்டுருவேன்.
எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, எனக்கு ஒரு போராட்டம் வந்துச்சுன்னா, என்ன அறியாமல் நான் உங்கள் கையை விட்டுருவேன். ஆனால் நீங்கள் என் கையை பிடிச்சிட்டிங்கன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் என் கையை நீங்கள் விட மாட்டீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்கள் கரத்தை பிடிக்க போகிறார். ஒரு முறை பேதுருடைய வீட்டிற்கு இயேசு வந்த பொழுது பேதுருடைய மாமி ஜுரமாக இருக்கிறாங்க. இதை இயேசு கேள்விப்படுறார். என்ன சொல்கிறார், என்ன வேதம் சொல்லுது தெரியுமா? மார்க் 1:31 இயேசு கிட்டே போய் அவருடைய கையை பிடிச்சி தூக்கி எழுப்பினார். அவ்வளோதான். கையை பிடிச்சாரு, தூக்கினாரு, ஜுரம் மாறிட்டு அடுத்த நிமிஷம் இயேசுவுக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிச்சிட்டா. இப்படி பைபிளில் நிறைய காரியம் இருக்குது. யார் யார் கையெல்லாம் பிடிச்சாங்களோ அவங்க லைஃப்லலாம் மாற்றம். லூக்கா 8வது அதிகாரம் 54 வசனம், 12 வயது மரித்த மகளுடைய கையை பிடிச்சார் இயேசு. அழுதுகிட்டு இருக்கிறவங்க, துக்கப்பட்டு இருக்கிறவங்களாம் வெளியே துரத்திட்டு இயேசு கையை பிடிச்சார். பிடிச்ச மாத்திரத்தில் அவர் எழும்பினார். இன்னைக்கு நீங்கள் என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்களுடைய கரத்தை இயேசு பிடிக்க போகிறார். கரம் பிடித்து நடத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நான் கையை பிடிச்சா உங்கள் கையை நான் விட்டுருவேன். என் கையை நீங்கள் பிடிங்க, என் கரம் பிடித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். கரம் பிடித்து நடத்துவா. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.